பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான் இப்பொழுது தனது இன்னொரு ராசியான கும்பத்தில் ஆட்சி பீடம் மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. நல்ல பணவரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் சுபிட்சங்கள் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இருந்த போதிலும் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் ராசியில் வந்தால் ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை உருவாகிறது. இருந்த போதிலும் உங்களுக்கு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை முதல் ரவுண்டு. பத்தொன்பது வயசுக்கு மேலே செகண்ட் ரவுண்டு இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு நாலுலேருந்து அஞ்சுக்கு போயிட்டார். இது வந்து ஸ்தான பலம், சூப்பரான ஒரு நிலை. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் இந்த குரு பெயர்ச்சி மாறியதுன்னு சொல்லலாம். ஸோ குரு பார்வை பாருங்கள், ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் பார்க்குது, ராசியை பார்க்குது. இது வந்து ஒரு தெளிவான சி சிந்தனை சூழல் எண்ணங்கள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு கேட்குற இடத்துல கடன் கிடைச்சி தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அபிவிருத்தி பண்ணலாம், இல்லை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். அப்படி இந்த வார கிரகங்கள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மகர ராசிக்கு இனி பொற்காலம்னு சொல்லலாம். எப்போ குரு அஞ்சாம் இடத்துல வந்துட்டாரோ அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு. ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் தந்தை தந்தை வழி சொந்தங்களால் நல்லது நடக்கும், யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம்.
வெளிநாட்டு பயணத்திட்டம் அனுகூலத்தை தரும். நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்க, உத்தியோகத்துக்காக போகிறீங்க, இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க, எதற்கு சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக கொடுப்பார். இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய காலம் இது அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதில் கேது இருந்து குரு பார்க்கிறார். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடம் அப்படின்னும் போது பத்துக்குடைய சுக்கிரன் நாலில் அமர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய சின்ன திரை, பெரிய திரை, சினிமா மற்றும் தொலைக்காட்சியில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். சாதிக்க முடியும். கதவுகள் திறக்கப்பட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், சம்பாத்தியங்கள் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு வாரம். யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபர் ப க எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இப்படி பல சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். மற்றபடி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப இன்வால்மெண்ட்டாக பண்ண போகிறீங்க. எலாபரேட்டாக உங்கள் பிரான்ச்சை ஓப்பன் பண்ண போகிறீங்க, இன்னொரு பிரான்ச்சு இல்லை பிரான்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் இன்புட் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்புட் கண்டிப்பாக இருக்குது. நல்ல சம்பாத்தியம் இருக்குதுன்னு சொல்லணும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். திருமணத்திற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இனி உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலேயே பதினஞ்சு, பதினாறு, பதினேழு சந்திராஷ்டம தினமாக வருவதால் அந்த மூணு நாளும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயிட போதும். ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வர். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. சனீஸ்வர பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். மற்றபடி உங்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. வீடு விற்கலை, மனை விற்கலை, காலி மனை விற்கலை, தோட்டத்துறவு விற்கலை அப்படின்னு ரொம்ப நாளாக காத்துட்ருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வியாபாரம் விற்று நல்ல விலைக்கு போகும் அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்தில் மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதங்களை தருவார். உபஜயஸ்தானத்தில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பல திருப்பு முனைகள் வரக்கூடிய நிலை இருக்கிறது. இருந்த போதிலும் உங்களுக்கு குடும்பத்தில் உறுப்பினர்களிடையும் சரி, கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அனுசரித்து போகணும், பார்த்து பேசணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.